வணக்கம். டியோஷன் தமிழ் நெஞ்சங்களுக்கு பாரம்பரிய சிவசுப்பிரமணி ஜோதிடரின் அன்பு வணக்கங்கள். 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைகிறார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த 12 ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் பலன்கள் என்ன, எப்படி இருக்கும், ஏற்றம் தாழ்வு, வளர்ச்சி, மைனஸு ப்ளஸ்ஸு, யார் எதை செய்யலாம், யார் எதை செய்யக்கூடாது அப்படின்ற பொது பலன் விரிவாக இந்த 12 ராசிகளுக்கு இப்போ பலன் பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களே அன்பு வணக்கம். 2024 மே 1க்கு மேலே கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்னிக்கு 9ல குரு, 9ல குரு இருந்தால் சொல்ல வேண்டியதே இல்லை. அதாவது யோக பலம், தந்தையோடைய சப்போர்ட்டு, குடும்பத்தாருடைய சப்போர்ட்டு, அதே நேரத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சித்தப்பா பெரியப்பா, நம்ம அப்பாவா கருதக்கூடியவங்க, அப்பா வயசுல இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்டு, நம்ம குருமார்களுடைய சப்போர்ட்டு, தந்தை குரு எல்லாம் ஒன்று தானே. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரோல் மாடல் வந்து பார்த்துட்டா தந்தைன்னும் போது குருன்னும் போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து நம்மளுடைய மூத்தவர்களுடைய சப்போர்ட்டு இந்த கன்னி ராசிக்கு கண்டிப்பா இருக்கும். 9ல குரு, அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ராசிக்கு கன்னி ராசிக்கு வந்து பார்த்துட்டா 8ல குரு இருந்தவர் இப்போ 9க்கு வரார். அந்த 8ல இருந்த ஒரு காலகட்டத்துல நம்ம வந்து பார்த்துட்டா தடைப்பட்ட காரியங்கள், நமக்கு விடுபட்ட காரியங்கள், நமக்கு வந்து பார்த்துட்டா லாஸ் ஆயிட்டு இருந்த சில தொழில் வர்த்தகங்கள், புது தொழில்கள் அதாவது தொடங்குறதுக்கும் லாஸ்ல இருந்து மீண்டு வரத்துக்கு தகுந்த அனைத்து வாய்ப்புகளும் இந்த குரு பயிற்சி கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும். சிறப்பா இருக்கு. பிளஸ் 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 90% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். மேசராசிக்கு எந்த அளவுக்கு சிறப்பா இருக்குமோ அந்த அளவுக்கு கன்னிக்கும் உண்டு, அதே நேரத்துல வந்து மகரத்துக்கும் உண்டு. கன்னி ராசியாகப்பட்டது வந்து பார்த்துட்டா குரு பார்வை நேரடியா வந்து பார்த்துட்டீங்கன்னா 1ஆம் இடத்துல வந்து பார்த்துட்டா கன்னில வந்து 5ல குரு பாக்குறார். ரிஷபத்திலிருந்து 5ஆம் வீட்டுல கன்னியை பாக்குறார். அந்த குரு பார்வையும் கன்னியில பாக்குறதும் சிறப்பு. ஆனால் ராகு கேது, கேது ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து சஞ்சரிக்கிறது. ராகு கேது பயிற்சி வந்து கன்னிக்கு மைனஸா இருந்திருந்தாலும் கூட, ஆனால் அதை எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு தாண்டி இந்த குரு வந்து உட்கார்றப்ப குரு பார்வை விழக்கூடிய அமைப்பு 9ல குருவும் பிளஸ் குருவோட பார்வை அதாவது வந்து 5ஆம் இடத்துல வந்து உட்காரக்கூடியதும் அந்த ராகுயும் அந்த கேதுயும் தவிடுபடி ஆக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த ஒரு காலகட்டத்துல கன்னிக்கு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா கன்னி ராசி பிரகாரம் வந்து பார்த்துட்டா 3ஆம் இடம் சகோதர ஸ்தானத்தை சம்பந்தப்பட்ட விருச்சிக லக்னத்துல விருச்சிக ராசியில வந்து பார்த்துட்டா குரு பார்வை விழக்கூடியதுனாலையும் அண்ணன் தம்பி உறவு, பார்ட்னர்ஸ், பிசினஸ், நம்ம வந்து ஒரு முன்ன பின்ன தெரியாதவங்களை அண்ணானு கூப்பிடுறோம், இல்ல சாருன்னு கூப்பிடுறோம். சாருன்னு கூப்பிடுறது ஒரு விதமான ஒரு பழக்க வழக்கம். அண்ணானு கூப்பிடுறது வந்து பார்த்துட்டு கிராமப்புறங்களையும் உறவு முறைகளையும் இன்னைக்கு வந்து நட்பு வளப்படுத்தணுன்ற இடத்துல வந்து அண்ணானு கூப்பிடக்கூடிய இந்த 3ஆம் இடத்தில் வந்து பார்த்துட்டா இன்னைக்கு குரு பார்வை இருக்கிறதும் விருச்சிகத்தில் இருக்கிற குரு பார்வை இருக்கிறதும் குடும்பத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தொழிலை விருத்தி அடையக்கூடிய அளவுக்கு, ஒரு பிரிஞ்சு போன உறவுகள் இருந்தாலும் அந்த உறவுகள் வந்து ஒன்று கூடுறதுக்கும் இந்த குரு பார்வை உங்களுக்கு இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற குரு பார்வையும் சப்போர்ட் செய்யும். அதே நேரத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பார்வை மகரம் சனியோட அதுக்கு தொழில் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு இந்த 5ஆம் இடம், அதாவது இருக்கக்கூடிய கன்னிக்கு 5. அதே நேரத்துல வந்து பார்த்துட்டா ரிஷப ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மெயினா எடுத்துக்கிட்டா 9ஆம் இடத்துல இருக்கிற மகர ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா பார்வையாகப்பட்டது. இந்த கன்னி ராசிக்கு பிளஸ்ஸா உட்காரக்கூடியது 1 3 1 3 5 இந்த 3 இடங்கள் பார்வை கன்னிக்கு பிளஸ்ஸா இருக்கு. 9ல குரு பிளஸ்ஸா இருக்கு. அதே நேரத்துல வந்து 1 3 5 பார்வைப்பட்ட கிரகங்களுடைய ராசியும் பவரா இருக்கு. அப்ப இந்த 2024 இந்த ராகு கேது பயிற்சிகளால் ஏற்பட்ட இன்னல்கள், சங்கடங்கள், ஆரோக்கியங்கள், உடல் பாதிப்புகள், உறவுல இருந்த பாதிப்புகள் அனைத்துமே மலர்ச்சி அடைகிற அளவுக்கு, மறுசுழற்சி அடைகிற அளவுக்கு குரு பயிற்சி பிளஸ்ஸா உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே நேரத்துல வந்து இந்த ஒரு காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பெண் தெய்வமா ஒரு மெயின்ல வச்சுக்கிட்டு ஒரு பெண் தெய்வம் கருமாரியா இருந்தாலும் சரி, காளிகாம்பாளா இருந்தாலும் சரி, முத்துமாரியா இருந்தாலும் சரி, மாரியம்மாளா இருந்தாலும் சரி, அங்காள பரமேஸ்வரியா இருந்தாலும் சரி, ஒரு பெண் தெய்வத்தை மட்டும் கரெக்டான முறையில வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஒரு வருஷம் முழுமையா நம்பி அந்த அம்மா கட்சி நம்மளுடைய கஷ்டத்தையும் நம்மளுடைய வளர்ச்சியும் அவங்க கிட்ட ஒப்படைக்கிறப்ப இந்த 2024 உங்களுக்கு சுபக்ஷமா கண்டிப்பா யோகமா அமைப்பு இருக்கிறதுக்கும், பட்ட இன்னல்கள் இருந்து விடுதலை ஆகிறதுக்கும், கேதுவுடைய பாதிப்பிலிருந்து வெளியே வரத்துக்கும் இந்த குரு முழுமையா உங்களுக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு யோகமாகவும் அமைப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. அதன் அடிப்படையில கன்னிராசிகள் கொஞ்சம் அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா முகம் தெரியாதவங்க, அயல்நாடு தொடர்புல இருக்கிறவங்க, புதிய நட்பு நாள் வந்து ஒரு ஒரு தொழில் தொடங்கக்கூடியது, பெரிய பிக் ஷாட் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியது. ஏன்னால் 3ஆம் இடத்துல இருக்கிற விருச்சிகத்தில் இருக்கிற அதாவது குரு பார்வை அந்த அளவுக்கு வந்து சுபக்ஷன் சொல்ல முடியாது. அதே நேரத்துல கேது வந்து பார்த்துட்டா கண்ணில வந்து பார்த்துட்டா ஜென்மத்துல இருக்கு. அதோடைய பாதிப்பு இருக்கிறதுனால பயத்துடன் செயல்பட்டால் பக்தியுடன் உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். இந்த 2024 குரு பார்வை உங்களுக்கு பிளஸ் ஆயிருக்கு, பிளஸ் ஆயிருக்கு. வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அன்பார்ந்த நேயர்களே, 12 ராசிகளுக்கும் குரு பயிற்சி பொது பலன் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேங்க. பொதுவா இது பொது பலன். இந்த பொது பலன் கண்டிப்பா குரு உச்சம் ஆட்சி திசாநாதன் பொறுத்துதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு தெளிவான முறையில உங்களுடைய ஜாதக அடிப்படையில உங்க கிரக நிலையில குருவுடைய ஸ்தானத்தை வச்சு உங்களுக்கு தெளிவான முறையில உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்காணும் என்னுடைய மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்தால் உங்களுக்கு தெளிவான பலன் எங்களால் சொல்ல முடியும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.